அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மு. ஜெகதீஷ் சுந்தர். திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறேன். என்னுடைய பூர்வீகம் சென்றபாக்கம் புழல் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கிராமம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து மாதவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய புழல் பகுதியில். என்னுடைய பணி பார்த்திங்கன்னா வேலம்மாள் அறக்கட்டளையில் ரோபோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு ரோபோட்டிக்ஸ் AI teach பண்ணுறது தொழிலாக பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கல்வி தகுதி BE ME LLB முடிச்சிருக்கேன். இது வந்து என்னுடைய குறுகிய அறிமுகம். மற்றபடி நீங்கள் கேள்விகள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதில்கள் எனக்கு கொடுப்பேன்.
சார், மனு தாக்கல் செய்யும் பொழுது உறுதிமொழி கூட ஒரு இதுவாக ஃப்ளோவாக படிக்கலையா சார்?
சரிங்க. இல்லை, அது உறுதிமொழி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவாருன்றதுக்காக நான் வெயிட் பண்ணதுங்க. மற்றபடி கொஞ்சம் பதட்டம்னு நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் உங்களுக்கு ஆவணமாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது நம்ம காமராஜர் சிலையிலேருந்து இப்போ வர்றதுக்குள்ளே நீங்களே பார்த்துருப்பீங்க. சின்னது தான், நீங்கள் ஜூம் வச்சுக்கலாம். எவ்வளோ மணல் லாரிகள் ஓடிட்டு இருக்குன்றது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிட்டத்தட்ட நிமிஷத்துக்கு 2 லாரி ஓடிட்டு இருக்கு. அதுவும் பட்டப்பகலில் 11 மணிக்கு. இதுதான் வந்து திருவள்ளூர் பார்லமென்ற தொகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த தொகுதியில் மட்டும்தானான்னு கேட்டால் கிடையாது. இது ஒரு குறிப்பிட்ட கட்சியான்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டும் கிடையாது. ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, ஆள துடிக்கிற கட்சி, யார் வந்தாலும் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. மண்ணுக்காக குரல், மண் வளத்துக்காகவும் நீர் வளத்துக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெற்று போகும்போது இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து பராமரிக்கிறதும், ஏன்னா நீர் அது ஒன்று தான் முக்கியம். வள்ளுவரே சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாத உலகு. இப்போ தண்ணி இல்லைன்னா பெரிய பிரச்சனை. பெங்களூரில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த பெங்களூர்ல இருந்து தொடர்ந்து இப்போ கோயம்புத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்துருச்சு. தண்ணி பற்றாக்குறைன்னு வந்துருது. இப்போ நம்ம மார்ச் மாதத்தில் இருக்கோம், இன்னும் 2 மாதம் இருக்குது. என்ன பண்ணுவோன்றது தெரியாது. தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள், இந்த ஆக்கிரமிப்புனால வரக்கூடிய பிரச்சனைகள், ஏரிகளை மூடுறாங்க. ஏரியை மூடினா மட்டும் போதாது. இப்போதைக்கு வந்து கடந்த ஆட்சியில் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 40 ஏரிகளை தூர்வாரத்துக்காக ட்ரோன் காட்சிகளெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துருப்போம், முன்னாடியும் பின்னாடியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அது பண்ணுறாங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் அது போதுமான்னு கேட்டால் ஏரியை மட்டும் பராமரிச்சுட்டு அதுக்கு வந்து சேர வேண்டிய கால்வாய்கள் எல்லாம் மூடியாச்சு. அப்போது டேரெக்டாக வானத்துலேருந்து மட்டும் ஏரிக்கு தண்ணி வந்துருமான்னு கேட்டால் அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அங்கேருந்து நீர்பிடிப்பு பகுதிகள்லேருந்து தண்ணி வந்து அந்த ஏரியில் கலக்கணும். அந்த ஏரியிலேருந்து ஊறி பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்களுக்கு போகணும். இது தொடர்ந்து நடக்குதானா கிடையாது. வெறும் ஏரியை மட்டும் வச்சுட்டு இருக்கோம். ஏரியிலேருந்து அது சீக்கிரமாக வத்திடும். ஆனால் நிலத்தடி நீருக்குள்ளே நம்ம அதை கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான் வந்து இந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்க முடியுங்க. இது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ரெண்டாவது, வேலை வாய்ப்புன்றது இங்கே வந்து உங்களுக்கே தெரியும். எல்லாருமே இங்கே இருக்கவங்க எல்லாம் கவர்மெண்ட் வேலையிலலாம் அதெல்லாம் ரொம்ப பழைய காலம் ஆகிப்போச்சு. கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ பார்த்தீங்கன்னா சித்தப்பா மாமா ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய தம்பிகளோ சின்ன உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போகிறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் வேலையில் யார் வராங்கன்றது உங்களுக்கே தெரியும், வடக்கர்கள் தான் வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடியதுலேயே வந்து நல்ல கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இவ்வளோ படித்து வந்தாலும் வேலை கிடைக்கல அப்படின்னும் போது அது வந்து வட இந்தியர்களின் ஆக்கிரமிப்பு அங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கம்பெனிகள் கம்மியாக போயிடுச்சு. நம்ம வந்து முன்னாடியெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கம்பெனிகள் ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து சாராய கடையை திறக்கிறதுல மட்டுமே ஒரு குறியாக இருக்காங்க. மற்றபடி அவங்களுக்கு வருமானம் வந்து இந்த இதுலேருந்து வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர கம்பெனியை நடத்தி கம்பெனிலேருந்து வருமானம் வரணுன்றது ரொம்ப கம்மியாக போச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வரும்போதும் வெற்றி பெற்று வேட்பாளராக போகும்போது தனி மனிதராகவும் கட்சியாகவும் நான் ரோபோட்டிக்ஸ் துறையில் ட்ரைனிங் இதில் இருக்கிறதுனால கண்டிப்பாக மக்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுத்து அவங்கள வந்து நல்ல கம்பெனிகளில் வந்து வேலைக்கு சேர்க்கறதுக்கான பெரும் முயற்சி எடுக்கப்படும். ஏன்னா ஒரு வாட்டி 500 ரூபா கொடுத்தால் அன்னைக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் மட்டும்தான். ஆனால் ஒரு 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 இளைஞருக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டா அவன் லைஃப் டைம் செட்டில் ஆகிடுவான். அவங்க வந்து கட்சிக்காக கண்டிப்பாக வந்து காலம் இருக்க வரைக்கும் வந்து உழைப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய முயற்சி வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த வாழ்கிறதுக்கு ஒரு பூமி வேணும். அந்த பூமியை வந்து இதை விட்டுட்டு நம்ம போயிட்டு ராக்கெட் விட்டோம், மண்ணுக்கு அங்கே போனோம், அங்கே இருக்குன்னு தேடுறதை தாண்டி இருக்கிறத பாதுகாக்க வேண்டிய முக்கியமான வேலையை நாம் தமிழர் கட்சி பண்ணும்.
வாக்காளர் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவேன்னு நினைக்கிறீங்க?
ஆனா கடந்த 2 வாரத்துக்கு முன்னால எவ்வளவு
எப்படி
எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
வாக்கு
உங்களுக்கே ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டீங்க. முன்னாடி வந்து 8ன்னு சொல்ல ஆரம்பிச்சு இப்போ வந்து 18, 20லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. கண்டிப்பாக முன்னாடி இருந்ததை விட 3 மடங்கு நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பிட்ட சொல்லணும்னா திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் கட்சி இங்கே போட்டின்றதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் நாம் தமிழருக்கும் மட்டும்தான். மற்றவங்களாம் ஏற்கனவே 3வது 4வது இடத்துக்கு போயிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போது நாம் தமிழர் உறவுகள் இங்கே வந்து வழக்கமாக வேலை செய்கிறத விட 2 மடங்கு 3 மடங்கு வேலை பார்த்து வெற்றியை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கும். நீங்கள் உங்கள் கேள்விக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருவள்ளூரில் 20% வாக்குகளை பெறுறதுன்றது அது சின்ன குழந்தைக்கே தெரியும். கண்டிப்பாக வளர்ந்துரும்.
கடந்த 2 வாரத்துக்கு முன்னால வேப்பங்கோட்டில் வந்து உங்க அறிமுக கூட்டம் நடக்கும்போது அங்க வந்து மர்ம நபர்கள் கல் வீசினாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து இது மாதிரி பிரச்சாரம் செய்யும் போது உங்களுக்கு இடையூறு செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா? எப்படி பாக்குறீங்க இதை?
அது வந்து ஒரு சின்ன சம்பவம் தான். அதனால நாங்கள் அதுக்கு தயாராக தான் இருக்கோம். எங்களுக்கு வந்து இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற துணை இராணுவ ஓய்வு பெற்ற அதிகாரிகளை கொண்டு பாசறையே ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, நாங்கள் சமாளிச்சுக்குவோம். அது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கலங்க.